வணக்கம் ஹைடெக் நியூஸ் டிவி செய்திகள் சென்னை சவுகார்பேட்டையில் ஸ்ரீ எஸ் ஜெயின் கல்விக்குழுமத்தின் ஒரு பிரிவான அம்லோக் மேல்நிலைப் பள்ளியில் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட நிகழ்வு நடைபெற்றது இதில் அன்றாட வாழ்வில் அறிவியல் என்ற தலைப்பில் அறிவியல் கண்டுபிடிப்புகளின் பொருட்காட்சி நடைபெற்றது நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக தொடக்கப்பள்ளி பள்ளி கல்வி இயக்குனர் முனைவர் நரேஷ் அவர்கள் கலந்து கொண்டார் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட தலைமை கல்வி அதிகாரி எழிலரசி அவர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தார் நிகழ்ச்சியில் தனித்துவமாக இந்திய விண்வெளி ஆராய்ச்சி கழகம் சார்பில் பிர்லா கோளரங்கம் போன்ற வடிவமைப்பு மாணவ மாணவிகளை கவரும் வண்ணம் அமைந்திருந்தது நிகழ்ச்சி குறித்து பள்ளி முதல்வர் ஜெயஸ்ரீ அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது எண்பது ஆண்டுகள் பழமையும் பெருமையும் வாய்ந்த எங்கள் பள்ளியில் இரண்டாவது வருடமாக நடைபெறும் இந்த அறிவியல் கண்காட்சியில் முப்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட பள்ளிகளை சேர்ந்த மாணவ மாணவிகள் மாணவ மாணவிகளை வகுப்பு வீதமாக பிரித்து ஒவ்வொரு பிரிவிற்கும் பரிசு தொகை அளிக்கப்படுகிறது நிகழ்ச்சியில் சிறப்பம்சமாக திருவிழா கோலரங்கம் போல் அமைக்கப்பட்டுள்ள கண்காட்சி வடிவமைப்பு அனைத்து மாணவர்களை கவரும் வண்ணம் இருந்தது நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த எங்கள் பள்ளி தாளர் அனுமன் சந்த் போத்ரா செயலாளர் தல்ஜித் சிங் தாதா பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் அனைவருக்கும் எங்கள் நன்றினை தெரிவித்துக் கொள்வதாக அவர்கள் தெரிவித்தனர் எங்க சொசைட்டில இந்த சயின்ஸ் எக்ஸிபிஷன் குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஊக்குவித்தல் போட்டியாக நாங்கள் நடத்திட்டு வரோம் இந்த காம்படிஷன்ல மூணு கேட்டகரியாக கண்டக்ட் பண்ணுறோம் த்ரீ டு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் ஒரு கேட்டகரி சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் டு எய்த் ஸ்டாண்டர்ட் ஒரு கேட்டகரி நைன்த் அண்ட் டென்த் ஒரு கேட்டகரி லெவன்த் டுவெல்த் ஒரு கேட்டகரி ஸோ இந்த மாதிரி கேட்டகரி வைஸ் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம் இந்த வருஷம் போன வருஷம் எங்கள் ஸ்கூல் காம்படிஷன்ல இருபத்தி நான்கு பள்ளிகள் கலந்துருக்காங்க இந்த வருஷம் முப்பத்தி மூணு பள்ளிகள் வந்து இந்த ஸ்கூலில் என்ட்ரி கொடுத்துருக்காங்க எல்லா குழந்தைங்களும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குழந்தைகள் வந்து இதை பார்த்துட்டு போயிருக்காங்க நாங்கள் அவங்கள ஊக்குவிக்கிற வகையில் ப்ரைஸ் மணி வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் ஃபஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் த்ரீ தௌசண்ட் அண்ட் தேர்ட் ப்ரைஸ் தௌசண்ட் ருபீஸ் அப்படின்னு சொல்லி அவங்கள வீக் ஊக்குவிக்கிறதுக்காக கொடுத்துருக்கோம் இது இல்லாமல் ஒரு ஒரு வருஷமும் நாங்கள் புதுமையாக ஏதாவது பண்ணிகிட்ருக்கோம் இந்த வருஷம் பிர்லா பிளானிட்டோரியம்லேருந்து ஸ்பெஷல் பெர்மிஷன் வாங்கி சோலார் சிஸ்டம் அந்த சோலாருடைய இது எல்லாத்தையுமே வந்து ஒரு அரங்கம் அமைச்சு அந்த அரங்கம் மூலியமாக வந்து த்ரீ டி ஷோ போட்டிருக்கோம் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குழந்தைகள் வந்து இப்போ வரைக்கும் வந்திருக்காங்க நாளைக்கும் இந்த காம்படிஷன் நடக்கும் நாளைக்கும் நாங்கள் அதே ஆயிரம் குழந்தைகள் வருவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் அவங்க எல்லாருமே இங்கேருந்து வெளியில் போகும்போது சந்தோஷத்தோடையும் நிறைய கற்றுக்கிட்டு சயின்ஸை பற்றின ஒரு ஒரு புரிதலோட அந்த குழந்தைங்களை நாங்கள் வெளியில் அனுப்புகிறோம் இது எங்கள் மேனேஜ்மெண்ட்டோட சப்போர்ட் இல்லாமல் இந்த ஒரு ஈவெண்ட் எங்களால் கண்டெக்ட் பண்ண முடியாது இங்கே இருக்கிற எங்களோட கமிட்டி மெம்பர்ஸ் எங்களோட மேனேஜ்மெண்ட் மெம்பர்ஸ் இதுக்கு எந்த ஒரு பட்ஜெட்டும் பார்க்காம எல்லா குழந்தைங்களுக்கும் வசதிகள் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க கிரவுண்டில் வந்து பாப்கார்ன் கேண்டீஸ் அந்த மாதிரி குழந்தைங்க விரும்புகிற எல்லா ஸ்போர்ட்ஸும் கொடுத்துருக்கோம் ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டோட டைரக்டர் எங்களுக்கு சீஃப் வந்து இந்த விழாவை துவங்கி வச்சுருக்காங்க ஸோ இந்த ஃபங்க்ஷன் எவ்ரி இயர் இதே மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக கண்டக்ட் பண்ணுவோம் இந்த வருஷம் வந்து ஃபாரஸ்ட் தீம் வச்சு எங்களுடைய ஸ்கூல் பிள்ளைங்க வந்து இந்த முழு பள்ளியையும் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க உங்களுடைய ஒத்துழைப்புக்கும் ஆதரவிற்கும் நன்றி இந்த ஒரு ஈவெண்ட்டை வந்து நாங்கள் சிக்னேச்சர் ஈவெண்ட்டு ஏஜி ஜெயினுடைய சிக்னேச்சர் ஈவெண்ட்டாக பண்ணிட்டு இருக்கோம் லாஸ்ட் இயரை விட இந்த இயர் நிறைய ரெஜிஸ்ட்ரேஷன் வந்திருக்கு லாஸ்ட் இயர் வந்து இன்விசிபிள் மேன் அப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட் வச்சோம் இந்த வருஷம் பிரில்லா பிளானிட்டோரியம் அது மாதிரி வரக்கூடிய இயர்ஸ் கண்டினியூஸாக இந்த ஸ்கூல் வந்து இந்த ப்ரோக்ராமை கண்டினியூஸா நடத்துவாங்க வேறு வேறு புதுமையாக பல் பிள்ளைங்களுக்கு வந்து வர பிள்ளைங்களுக்கு ரிப்படேஷன் இல்லாமல் புதுமைகள் நிறைய கண்டிப்பாக நாங்கள் எங்கள் ஸ்கூலில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவோம் இங்க இங்கே வந்துட்டு போகிற பேரண்ட்ஸ் விசிட்டர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் டீச்சர்ஸ் எல்லாருமே அவங்களுடைய ஒத்துழைப்பை கொடுத்துருக்காங்க அவங்களுக்கும் மிக்க நன்றி தெரிவிச்சுக்கிறோம் மாணவர்கள் வந்து ஃபர்ஸ்ட்டு ஃப்ளோரில் வந்து நாற்பத்தி அஞ்சு ப்ராஜெக்ட்ஸ் வச்சுருக்காங்க சார் அதுக்கு மேலே ஃப்ளோரில் நாற்பத்தஞ்சு ப்ராஜெக்ட்ஸ் வச்சுருக்காங்க சார் எல்லா ப்ராஜெக்ட்ஸுமே யூனிக்காக இருக்குது அதில் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சுரல் ப்ராடெக்ட்ஸ் நிறைய பண்ணியிருக்காங்க சார் அக்ரிகல்ச்சுரலில் உண்மையிலேயே வந்து வேர்டிக்கல் கார்டன் எப்படி பண்ணுறது தண்ணியில் வந்து ஃபர்ட்டிலைசர்ஸ் வச்சு சாயிலே இல்லாமல் வர்டிக்கல் கார்டன்ஸ் பண்ணுறது அந்த மாதிரி நிறைய புதுமையான ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க சார் ஸோ அக்ரிகல்ச்சரல்ல இதெல்லாம் நம்ம நம்ம குழந்தைங்களுடைய அந்த ஆற்றலை வந்து நம்ம அக்ரிகல்ச்சரல்ல யூஸ் பண்ணிக்கலாம் சார் உண்மையிலேயே டாக்டர் ஜெயஸ்ரீ பால வெங்கட் நான் இந்த ஸ்கூலோட ஹெட் மாஸ்ட்ரஸ் தலைமை ஆசிரியர்